வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். கடந்த 24 மணி நேரமாக சீன ஊடகங்கள் அனைத்திலும் தலைப்புச் செய்தி சீனாவின் புதிய SS ஆளற்ற விமானம் Jiutian SS-UAV பற்றியதுதான். சீனாவின் Jiutian SS ஆளற்ற விமானம் உலகின் முதல் ஆளற்ற விமான தாய்க்கப்பல், அதாவது drone mothership என்று அதை வர்ணிக்கிறார்கள். அது விமான போர் விதிகளை மாற்றி எழுதுவதை உறுதியளிக்கிறது. அது ஒரு கேம் சேஞ்சர் என்றெல்லாம் ஒரே புகழ் மாலை. அவ்வளவு மாலைகளை அந்த ஆளற்ற விமானம் தாங்குமா? அதையும் கொஞ்சம் பார்த்து விடலாம். இந்த மிகப்பெரிய ஆளற்ற விமானம் ராணுவ தொழில்நுட்பத்தில் ஒரு புரட்சிகரமான பாய்ச்சலா அல்லது ஒரு வீங்கிய மிகைப்படுத்தப்பட்ட பிரச்சாரமா? இந்த தாய்க்கப்பல் என்று அழைக்கப்படுவது ஏன் தரையிறங்குவதற்கு முன்பே விபத்துக்குள்ளாகி எரியக்கூடும் என்பதற்கான காரணங்களை பார்க்கலாம். உலகில் முதல் ஆளற்ற விமான தாய்க்கப்பல் என்று அவர்கள் அழைக்கும் Jiutian SS ஆளற்ற விமானம் 2024 ஆண்டு நவம்பர் மாதம் ஹுவாய் விமான கண்காட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஜூன் 2025 ஆண்டு முதல் முதல் விமானத்திற்கு தயாராக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது அடுத்த மாதம் தான் முதல் தடவையாக பறக்க போகிறது. அதற்குள் இவ்வளவு ஆர்ப்பாட்டம். சரி, இதன் சிறப்பு அம்சங்கள் என்ன? வெளியிடப்பட்ட தகவல்களின்படி இந்த ஆளற்ற விமானம் வானிலிருந்து வானுக்கு, வானிலிருந்து தரைக்கு மற்றும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளின் கலவையை உள்ளடக்கியது. 100 சிறிய ஆளற்ற விமானங்களை சுமந்து செல்லும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 7000 கிலோமீட்டர் தூரம் செல்லும் வரம்பு, 12 மணி நேர சகிப்புத்தன்மை மற்றும் 15,000 மீட்டர் உயரத்தில் பறக்கும் திறன் கொண்ட இது மக்கள் விடுதலை ராணுவ விமானப்படையால் பயன்படுத்தப்பட உள்ளது. சீன அரச ஊடகங்களும் பாதுகாப்பு நிறுவனங்களும் இது செயற்கை நுண்ணறிவு AI வழிகாட்டப்பட்ட ஆளற்ற விமானம் மற்றும் துல்லிய வழிகாட்டப்பட்ட வெடிபொருட்களின் திரள்களால் எதிரி பாதுகாப்புகளை தகர்க்கும் திறன் கொண்டது என்கின்றன. Jiutian SS ஆளற்ற விமானம் அதன் அனைத்து மகத்தான வாக்குறுதிகள் இருந்த போதிலும் போர்க்களத்தில் வானில் ஆதிக்கம் செலுத்துபவராக இருப்பதற்கு பதிலாக உட்கார்ந்திருக்கும் வார்த்தை போல இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. சீனாவின் இந்த புதிய ராணுவ பொம்மை ஏன் நிஜத்தை விட மினுமினுப்பாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த தாய்க்கப்பல் மிக உயரத்தில் இயங்க முடியும் என்றும் பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை தவிர்க்க முடியும் என்றும் சீனா கூறுகிறது. Jiutian SS-UAV stealth தொழில்நுட்பத்துடன் இருப்பதாக தெரியவில்லை. ஸ்டெல் தொழில்நுட்பம் இல்லாவிட்டால் அதன் உடலில் உள்ள ஆளற்ற விமானங்களை வெளியிடும் அளவுக்கு நெருங்குவதற்கு முன்பு எதிரி விமானங்கள் அல்லது வான் பாதுகாப்புகளால் அழிக்கப்படலாம். அதை எப்படி கூறுகிறோம்? Jiutian SS-UAV 82 அடி நீளமுள்ள இறக்கைகள் மற்றும் 16 டன் சட்டகம் கொண்ட ஒரு பெரிய தளம். சரியாக சொன்னால் அது வைக்கோல் குவியலில் ஊசி தேடுவது போன்றதல்ல, அளவில் பெரியது. அளவு காரணமாக அதன் ராடார் குறுக்குவெட்டு RCS குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம். இது அமெரிக்காவின் F-35, இந்தியாவின் ரஃபால் அல்லது தாய்வானின் மேம்படுத்தப்பட்ட F-16 விமானங்கள் போன்ற மேம்பட்ட ராடார் அமைப்புகளுக்கு ஒரு சுலபமான இலக்காக அமைகிறது. ரஃபால் ஜெட் விமானங்களில் சுமந்து செல்லப்படும் மேட்டியோர் போன்ற நவீன வான்வான் ஏவுகணைகள் 200 கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான தூரத்தை கொண்டுள்ளன. அத்துடன் அதிக உயரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும். மேட்டியோரின் ஆக்டிவ் ராடார் ஹோமிங் மற்றும் ராம்ஜெட் உந்துவிசை Jiutian SS-UAV போன்ற மெதுவான அளவில் பெரிய ரகசியமற்ற தளங்களுக்கு உயிர் பிழைத்தலை ஒரு கனவாக மாற்றிவிடும். சீனாவின் எதிரிகளான அமெரிக்கா, ஜப்பான், தாய்வான் அல்லது இந்தியாவின் நெட்வொர்க் செய்யப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள், AGS பொருத்தப்பட்ட அழிப்பாளர்கள் அல்லது இந்தியாவின் D4 ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்பு ஆகியவற்றின் ராடார் பார்வையில் சீன Jiutian SS-UAV பட்டால் நீண்ட காலம் உயிர் வாழும் வாய்ப்புகள் மிக குறைவு. சென்சார்கள், ஜாமர்கள் மற்றும் ஏவுகணைகளின் கலவைகளை பயன்படுத்தி பாகிஸ்தானின் ஆளற்ற விமான கூட்டங்களை செயலிழக்க செய்வதில் இந்தியாவின் சமீபகால வெற்றி ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆளற்ற விமான கனரக தாக்குதல்களை முறியடிக்க முடியும் என்பதை நிரூபிக்கிறது. தாய்வான் நீரிணை அல்லது தென்சீன கடல் மீது போட்டியிடும் சூழலில் Jiutian SS-UAV அடுக்கு பாதுகாப்புகளின் சவாலை எதிர்கொள்ளும். அமெரிக்காவின் பேட்ரியோட் PAC-3 போன்ற நீண்ட தூர தரையிலிருந்து வான் ஏவுகணைகள், கப்பல் சார்ந்த SM-6 ஏவுகணைகள் மற்றும் மேம்பட்ட சென்சார்கள் கொண்ட போர் விமானங்கள் மிகச் சுலபமாக இந்த சீன பொம்மையை இலக்கு வைக்க முடியும். அது 15,000 மீட்டர் உயரத்தில் பறந்தாலும் அது எட்டாத தூரத்தில் இல்லை. உயரமான தாக்குதல் வீச்சுள்ள SAMக்கள் மற்றும் இடைமறைப்பு ஏவுகணைகள் இந்த வகையான உயர் அச்சுறுத்தல்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மின்னணு போரை மறந்துவிடக் கூடாது. இந்தியாவின் D4 அல்லது அமெரிக்காவின் அடுத்த தலைமுறை ஜாமர் போன்ற அமைப்புகள் ஜியூடியனின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு இணைப்புகளை சீர்குலைத்து அதன் ஆளற்ற விமான கூட்டத்தை அது ஏவுவதற்கு முன்பே பயனற்றதாக மாற்றிவிடும். ஜியூடியனின் குவாண்டம் குறியாக்கப்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் AI மீதான திரள் கட்டுப்பாட்டுக்கான நம்பிக்கையை பார்ப்பதற்கு ஆடம்பரமாக தெரிகிறது. ஆனால் அது வெல்ல முடியாதது அல்ல. மின்னணு எதிர் நடவடிக்கைகள் ECM இந்த அமைப்புகளை நெரிசலாக்கவோ அல்லது ஏமாற்றவோ முடியும். மேலும் ஒரு பெரிய மெதுவான ஆளற்ற விமானம் அதிக அச்சுறுத்தல் சூழலில் சிக்கலுக்கு ஒரு காந்தம் என்ற உண்மையினை எந்த சீன பிரச்சாரமும் மாற்ற முடியாது. இந்த சீன ஆளற்ற விமானம் ஒரு ஸ்டெல்த் RQ-170 Sentinel ஆளற்ற விமானம் அல்ல. இது வானில் வித்தை காட்ட முயற்சிக்கும் ஒரு புகழ்பெற்ற சரக்கு விமானம். அடுத்து ஜியூடியனின் SS-UAV ஏவவிருக்கும் 100 காமிகேஸ் ஆளற்ற விமானங்களை பற்றி பேசலாம். ஈரானிய ஷாஹித் 136 மாதிரியாக வடிவமைக்கப்பட்ட இந்த சிறிய ஆளற்ற விமானங்கள் அதிக எண்ணிக்கையில் எதிரிகளின் பாதுகாப்புகளை முறியடிக்க முடியும் என்பதே இதன் கருத்து. ஆனால் இங்கே முக்கிய விஷயம் என்னவென்றால் இந்த மைக்ரோ ஆளற்ற விமானங்கள் வரையறுக்கப்பட்ட தூரத்தையும் சகிப்புத்தன்மையையும் கொண்டிருக்கின்றன. இது ஒரு தீவிர ராணுவ நடவடிக்கையை விட ஒரு பிரகாசமான ஆளற்ற விமான காட்சிக்கு மிகவும் பொருத்தமானதாக அமைகிறது. Jiutian SS-UAV-யின் உடலுக்குள் இருப்பதாக கூறப்படும் 100 மைக்ரோ ஆளற்ற விமானங்கள் அதன் அடிப்பகுதியில் உள்ள இரட்டை விரிகுடாக்களில் இருந்து வெளியேறுகின்றன. அவை விநியோகிக்கப்பட்ட அல்லது செறிவூட்டல் தாக்குதல்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று சீன அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
நடைமுறை ஜதார்த்தங்களை நீங்கள் கருத்தில் கொள்ளும் வரை இது சுவாரஸ்யமாக தெரிகிறது. நடைமுறை ஜதார்த்தம் என்ன? ஷாஹித் 136 போன்ற காமிகேஸ் ஆளற்ற விமானங்கள் சிறந்த சூழ்நிலையில் சுமார் 2000 கிலோமீட்டர் தூர வரம்பை கொண்டுள்ளன. ஆனால் அதிக உயரத்தில் உள்ள தாய் கப்பலிலிருந்து ஏவப்படும் போது செயல்பாட்டு உயரங்கள் மற்றும் வேகங்களை அடைய தேவையான ஆற்றல் காரணமாக அவற்றின் சகிப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கும். இந்த ஆளற்ற விமானங்கள் தாய்வான் நீரணியை கடக்கவோ அல்லது குவாமில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கவோ சக்தியற்று வீழ்ந்துவிடும். மேலும் திரள் ஆளற்ற விமான தந்திரோபாயங்கள் எண்கள் மற்றும் ஒருங்கிணைப்பை நம்பியுள்ளன. ஆனால் அளவு எப்போதும் தரத்தை மிஞ்சுவதில்லை. இந்தியாவின் D4 அமைப்பு அல்லது சீனாவின் சொந்த புல்லட் கேட்டின் ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்புகள் போன்ற நவீன வான் பாதுகாப்புகள் இந்த வகையான அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக சீனாவின் புல்லட் கேட்டின் 35 மில்லிமீட்டர் ரவுண்ட்களை பயன்படுத்துகிறது. அவை வானில் காற்றின் நடுவில் வெடித்து ஆளற்ற விமான திரள்களை அழிக்க ஒரு திரண்ட மேகத்தை உருவாக்குகின்றன. சீனாவின் சொந்த தொழில்நுட்பத்தால் ஆளற்ற விமான திரள்களை எதிர்கொள்ள முடிந்தால் அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் ஆகியவற்றின் லேசர் அடிப்படையிலான அமைப்புகள் அல்லது மேம்பட்ட CIWS நெருக்கமான ஆயுத அமைப்புகள் மூலம் என்ன செய்ய முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். Jiutian SS-UAV உடலுக்குள் உள்ள 100 ஆளற்ற விமானங்களும் சுமை பிரச்சனையை எதிர்கொள்கின்றன. காமிகேஸ் ஆளற்ற விமானங்கள் பொதுவாக சிறிய போர் முனைகளை கொண்டுள்ளன. அவை மென்மையான இலக்குகளில் துல்லியமான தாக்குதல்களுக்கு சிறந்தவை, ஆனால் கடினமான இராணுவ நிறுவல்களுக்கு எதிராக பயனற்றவை. ஒரு நவீன வான் பாதுகாப்பு வலையமைப்பை முறியடிக்க உங்களுக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆளற்ற விமானங்கள் தேவைப்படும். அது சீன Jiutian SS-UAV 100 unit திறனை விட பல மடங்கு அதிகம். அந்த ஆளற்ற விமானங்கள் ஏவப்பட்டவுடன் தாய்க்கப்பல் பாதிக்கப்படக்கூடியதாக விடப்படுகிறது. காரணம், அதன் முதன்மை தாக்குதல் திறனை வெளியேற்றி விட்டது. இது மிக குறுகிய கயிறு கொண்ட ஒரு தந்திரமான குதிரை வண்டி. சீன அரச ஊடகங்களான CCTV மற்றும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் போன்றவை சீன Jiutian SS-UAV ஒரு புரட்சிகர பாய்ச்சலாக பிரச்சாரம் செய்வதில் இடைவிடாமல் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் இது உண்மையில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வளமையான தோரணையை போன்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வளமையான தோரணையின் 3 படிகளில் முதலாவது ஒரு பளபளப்பான புதிய பொம்மையை அறிவிக்கவும். இரண்டாவது, சமூக வலைத்தளம் எக்ஸில் சில வீடியோ கேம் பாணி காணொலிகளை அறையவும். மூன்றாவது, உலகம் பதறி போவதை மனக்கண்ணால் பார்க்கவும். இவற்றை விட நாம் நான்காவதாகவும் ஒன்றை கூறலாம், இறுதியில் வாய்விட்டு சிரிக்கவும்.